சீன அரசர் சிங் ஹாங் ஹூவும் இந்திய அரசர் குத்தீஸ்வரரும் அந்த எலும்பு கூடு அரசனை எதிர்க்க அவர்களுக்கு இரு உடல்கள் தேவை என்கின்றனர்.
பேராண்டி பிங் ஹாங் who, நாங்கள் இருவரும் அந்த எலும்பு கூடு அரசனோடு யுத்தம் செய்ய எங்களுக்கு இரு உடல்கள் தேவை. ஆதலால் நாங்கள் இருவரும் உங்கள் உடலுக்குள் புகுந்து அந்த எலும்பு கூடு அரசனை எதிர்த்து போர் புரிய போகிறோம். என்னது, எங்க பாடிக்குள்ள போக போறீங்களா? சீன அரசே சிங் ஹாங் who, நீங்கள் என் உடலுக்குள் புகுவதற்கு நான் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அப்பா, பாத்திர கடை பாக்கியம், கொஞ்சம் தள்ளி போப்பா. ஏண்டா சாவி சைஸ்ல இருக்கிற ஆவிகளா, நீங்க சண்டை போடுறதுக்கு எங்க பாடி தான் உங்களுக்கு கிடைச்சதா? அடே குத்தீஸ்வரா, நம் உலகத்தை காப்பாற்றுவதற்கு நீ இந்த காரியம் கூட செய்ய மாட்டாயா? எங்களை நம்பு, நான் கண்டிப்பா அந்த எலும்பு கூட அரசன் கூட சண்டை போட்டு அவனை தோற்கடிப்பேன். யபா, சத்தியமா சொல்றேன்ப்பா, உன்னை பார்த்தா சண்டைக்கு போற மாதிரியே இல்ல. சாந்தி ஸ்வீட்ஸ் கடையில இட்லி துணியை கட்டிட்டு ஸ்வீட்டு சுடுற ஸ்வீட்டு கடைக்காரர் மாதிரி இருக்கா. மூடனே மூடனே, நமது குத்தீஸ்வரர் பரம்பரையையே நீ அவமதிக்கிறாயடா. நீ கடந்த காலத்திலே இருந்திருந்தீனா பெரிய வீர தீர சூரனாயிருப்பா. அதை விட்டுட்டு டைம் மிஷின் மெழுகுவர்த்தியில நிகழ்காலத்துக்கு வந்ததுனால சரியான காமெடி பீஸ் ஆயிட்டா. பெருசு பெருசு, டென்ஷன் ஆகாதப்பா, பிபி ஏறி மேல போய் சேர்ந்துட போறா. இங்க பாருப்பா பெருசு, என் பாடிக்குள்ள புகுந்த அந்த எலும்பு கூட கூட சண்டை போட போறா. நீ சண்டை போடுறப்போ என் பாடியில எங்கேயும் எனக்கு அடியே படக்கூடாது. முக்கியமா என்ற முகத்துல சின்ன கீறல் கூட விழக்கூடாதுப்பா. ஏன் சொல்றேன்னா, இன்ஸ்டாகிராம்ல என்னை நம்பி நூத்தம்பது பேர் ஃபாலோ பண்றாவ. என் முகத்தை நம்பிதான் நான் போடுற ரீல்ஸ் இருக்கு. அதனால பி கேர்ஃபுல். சரிடா காட்டு பெருச்சாளி. இனி இந்த உலகத்தை காப்பாற்றிய பெருமை உங்கள் இருவரையே சேரும். அடங்கொய்யால, லைட் ஆஃப் பண்ணுங்கடா, கண்ணு கூசுது.
ஒரிஜினல் குத்தீஸ்வரன் வந்து விட்டான். எலும்பு கூடு அரசனே, யுத்தத்திற்கு தயாராகிக்கொள். நாங்கள் உன்னை அழிக்க வந்து கொண்டிருக்கிறோம்.
திட்டம் போட்டு எனது நாற்காலியை சாம்பலாக்கி விட்டார்கள். இனி நடக்கப் போவது மாபெரும் யுத்தம். வீரர்களே, நீங்கள் அனைவரும் சீக்கிரமாக யுத்தத்திற்கு தயாராகுங்கள். இந்த யுத்தத்தில் நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும்.
ரோபோட்ஸ், நீங்க எல்லாரும் ரெடியா இருக்கீல்ல?
Yes master.
Okay robots, இனி இந்த உலகத்தை காப்பாத்துறது இனி உங்க மூணு பேரோட பொறுப்பு. Vicky, you are the main robot and you are going to lead our attack.
Yes master, sure.
நமக்கு ஆப்போசிட்ல பல லட்சம் பல கோடி எலும்பு கூடுக இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஆதரவா உலகத்துல இருக்கிற பல கோடி மக்களும் பிரார்த்தனை செஞ்சிட்டு இருக்காவ. அதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு ப்ரோக்ராம் செய்யப்பட்ட கடமை இந்த உலகத்தையும் மனிதர்களையும் காப்பாத்துறது. அதனால இந்த எலும்பு கூடுகளை எதிர்த்து உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போராடுங்க.
Yes master. இந்த பெருச்சாளி மண்டைய மஞ்ச கலர் கண்ணாடியா மாட்டி வச்சிருக்கான். எல்லாம் மஞ்ச மஞ்சளா தெரியுது போ. ம், இப்பதான் நல்லா தெரியுது. அடேங்கப்பா, இத்தனை எலும்புக்கூடு வீரர்களா? எப்பா சீன அரசே சிங்கங்கு, நாம் இவர்களை சமாளித்து விடுவோமா? எலும்புக்கூடு வீரர்களை கண்டு நாம் பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நாம் உருவாக்கிய இந்த ஆயுதத்தை வைத்து எலும்புக்கூடு அரசனை மட்டும் அழித்தால் போதும். அவனோடு சேர்ந்து அனைத்து எலும்புக்கூடு வீரர்களும் சேர்ந்தே மடிவார்கள்.
ஆ.
வீரர்களே, எதிரிகளை பந்தாடுவதற்கு தயாராகுங்கள். இன்றைய மாபெரும் போர் நாளில் இந்த எலும்புக்கூடு அரசனின் வீரத்தை பற்றி மக்கள் இன்று அறிவார்கள். <laughs>
ஏ அம்மா, அங்க ரெண்டு கோடி எலும்பு கூடுக இருக்காவ, ஆனா இங்க வெறும் அஞ்சே பேரு தான் இருக்காவ. இத்தனை எலும்பு கூடுகளையும் வெறும் அஞ்சு பேரு மட்டும் என்னடி சமாளிக்க போறாவ?
ஏமா ஏமா, அங்க பாருங்கம்மா சுக்கி.
அண்ணா, டைனோசர் எலும்பு கூடு வந்துட்டு. இனி ரெண்டு கோடி என்ன, ரெண்டாயிரம் கோடி எலும்பு கூடுக வந்தாலும் புசு புசுன்னு நெருப்புலயே எல்லாத்தையும் அழிச்சு விடும். சிறுத்தை குட்டி, நீ சீறி பாய போற சிங்க குட்டியா மாற வேண்டிய நேரம் வந்துட்டு. சிறுத்தை குட்டி, போர் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். Wish you all the best. Okay, நான் வரேன், பாய். என் புள்ளா வாம்மா. தம் புள்ளா, நீ என்னதான் பரீட்சையில குவாலி முட்டை வாங்கினாலும் இந்த உலகத்தை காப்பாத்துறதுல இருக்கிற பொறுப்புல வாம் பங்கு இருக்குன்னு நினைக்கிறப்போ இந்த அம்மைக்கு ரொம்ப பெருமையா இருக்கம்மா. ஏமா, முட்டை மார்க் வாங்கினாலும் முட்டை சேப்புல இருக்கிற உலகத்தை காப்பாத்துற பாருங்க, இதுதான் சுக்கியோட பெருமை.
ஏய் ஏய் ஏய், குருவி கூடு மண்டை, ஏண்டி ஓசில கிடந்த மோதிரத்தை தூக்கி கையில எடுத்து மாட்டி புட்டு இப்ப பெருமை எருமைன்னு வசனமாடி பேசிட்டு இருக்கிறா.
எட்டி வள்ளி, நானாச்சும் ஏதாச்சும் செஞ்சேன், ஆனா நீ செவுத்துல இருக்கிற பள்ளிகளோட சேர்த்து வீட்டுக்கு சுண்ணாம்பு தான் அடிச்சிட்டு இருக்கிற.
எட்டிய குருவி கூடு மண்டை, என்ன டீ சொன்னா? What, drone கேமராவா இந்த இடத்துலயா? கோபால் சார், கேமரா பொருந்திய ட்ரோன் கேமராவை இங்க யாரு பறக்க விட்டுருப்பா? சைக்கிள் பாண்டி சார், யாதோ நியூஸ் சேனலு லைவா ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கிறாவன்னு நினைக்கிறேன்.
வணக்கம், தமிழ் கார்ட்டூன் நியூஸ் சேனலிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எமது நியூஸ் சேனல் எவரும் கண்டுபிடிக்க இயலாத ரகசிய அண்டர் கிரவுண்ட் மூலியமாக செய்திகளை சேகரித்து வருகிறோம். இன்றைய முக்கிய செய்திகளாக, எலும்புக்கூடு அரசனை எதிர்த்து சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி உருவாக்கிய மூன்று விக்கி ரோபோக்களும் மற்றும் ஒரு குதிரையின் மேல் இரண்டு சிறுவர்கள் ஆயுதத்தோடு ஏந்தி நிற்கும் ஒரு வீடியோவும் எமது ட்ரோன் கேமராவில் பதிவாகி காணப்பட்டுள்ளது. இறுதியாக எலும்புக்கூடு ஆட்சியை எதிர்த்து மனிதர்கள் போர்க்கொடி காட்டியுள்ளனர் என்பதை நாம் இந்த ட்ரோன் கேமராவின் காணப்பட்டுள்ள வீடியோ மூலம் கண்டுகொள்கிறோம். பூனை என்னாச்சுல? இங்க யாராச்சும் ஏதோ எலும்பு கூடு கீது இருக்குதா? போய் பார்த்துட்டு வந்தியால? பூமாரிமா, உன் பூனை என்னம்மா சொல்லுது? இங்க ஏதாச்சும் எலும்பு கூடுக கீது இருக்குதா சொல்லுமா? இல்ல மேம், இங்க எந்த எலும்பு கூடுகளும் இல்லையா, நம்ம தான் இருக்கோம். அப்போ எல்லா எலும்பு கூடுகளும் போர்க்களத்துக்கு போயிருப்பாவன்னு நினைக்கேன். இந்த மாபெரும் போரில் மனிதர்கள் எலும்பு கூடுகளை எதிர்த்து வெற்றி பெற்றால் நாம் வாழும் இந்த பூமி பழைய நிலைமைக்கு திரும்பும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடவுளே, போர்ல எப்படியாச்சும் மனுஷங்க ஜெயிச்சாகணும். இந்த எலும்பு கூடுக கிட்ட இருந்து இந்த பச்சை பிள்ளைவ படுற பாட்டை யாராச்சும் காப்பாத்தியே ஆகணும். ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த போர்ல எப்படியாச்சும் மனுஷங்க ஜெயிச்சே ஆகணும். நான் வேற போர்ஷன்ஸ் நிறைய கம்ப்ளீட் பண்ணணும். ஸ்கூல் திறந்தாதான் போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். பாத்தியால போன, எல்லாரும் நம்ம உலகத்துக்கு என்ன ஆக போதோன்னு பயந்துட்டு இருக்கிறோம். ஆனா எங்க கிளாஸ் டீச்சர் மட்டும் போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணணும்னு ஃபீல் பண்றாவ பாத்தியால. எங்க கிளாஸ் டீச்சர் மட்டும் போர்க்களத்துல போய் பாடம் நடத்தினவனா எல்லா எலும்பு கூடுகளும் பாடம் நடத்துற பயத்திலேயே இந்த உலகத்தை விட்டு தெரிச்சு ஓடிருமுல.
ஏய் ஏய் பூமாரி, எதுக்கு இப்ப சிரிக்கிறா? ஒண்ணு இல்ல மிஸ், நீங்க பாடம் நடத்துறத மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னேன். கவலைப்படாதம்மா பூமாரி, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதும் உங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு பாடம் நடத்துறேன். என்ன ஸ்பெஷல் கிளாஸா? போச்சுடா.
வீரர்களே, சங்கு முழங்குங்கள், யுத்தம் தொடங்கட்டும்.
குத்தீஸ்வரா, நீயும் சங்கினை முழங்கு.